ஹாய், இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சரண்யாக்காக தான் இந்த வீடியோ. சரண்யா வந்து அவங்கள பற்றி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லி நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரண்யா வந்து நம்ம வீட்டில் இருந்தாங்க பார்த்தீங்களா, ஃபோர் ஃபைவ் டேஸ் நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க. இருந்துட்டு போயிட்டாங்க. அவங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டூ மந்த்துக்கு மேலே ஆச்சு. இப்போ வரைக்கும் சரண்யா பற்றி நான் எதுவுமே வந்து இந்த மீடியாவில் சொன்னதே கிடையாது. அப்புறம் அது இருக்குது. பின்ன இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. எப்படின்னு ஃபோர் இயர்ஸ் மேலேயே ஆச்சு. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மம்மு மாமா அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து இந்த த்ரீ மந்த்து தான் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி. ஆனால் நான் ஆர்ஜே டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லி கணக்கன்பட்டி அப்பா தெரியும் பார்த்தீங்களா, அவங்களோட அவங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச் அவ அந்த வீடியோ வந்துட்டு நான் போட்டுட்டு இருக்கேன். ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. அதில் வந்து ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் பேர் இருக்காங்க. நல்லா நல்லா தான் அதில் வியூஸும் போயிருக்கு. இப்போயும் அந்த சேனல் இருக்குது, நான் தான் அதை ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் புதுசாக வந்து இந்த சேனல் ஆரம்பித்தேன். நான் எதுக்காக இப்போ இது வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரண்யா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய கஷ்டங்களை வந்துட்டு யூடியூப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உண்மையாக அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சில பேர் வந்து நீங்கள் அட்வைஸும் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி வந்து வீடியோ போடாதீங்க, உங்களோட ஃபேமிலி விஷயத்த வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாதீங்க, அது ரொம்பவும் தப்பு, நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நான் அதை எதுக்குமே எது எதுவுமே சொல்லலை. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கார்த்தி அண்ணாவும் சொல்லிட்டு ஒரு அண்ணா இருக்காங்க பார்த்தீங்களா, யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்கள பற்றியும் அவங்க வந்துட்டு வீடியோ இப்போ இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அந்த அண்ணா வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க சரண்யா அவங்க. அப்போது திவ்யா கள்ளச்சியை வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லி பேசி போட்டிருந்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எல்லாத்த பற்றியும் குறை சொல்லிக்கிட்டே இல்லை. ஏன்னா அவங்க போடுற வீடியோவுக்கு வந்து கமெண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப பேடாக கமெண்ட் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து அவங்கள வந்து ஒரு, ஏன்னா அவங்க ஒரு பொண்ணு சரிங்களா, அவங்க ஒரு பொண்ணுன்னே இல்லாமல் வந்து நீங்கள் தப்பவங்கள வந்து அவ இவ சனியனே அப்படி சொல்லிலாம் வீடியோவை வந்து சரி அப்படியெல்லாம் சனியனே அப்படி சொல்லிட்டெல்லாம் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உண்மையாகவே அதெல்லாம் படிக்கும்போது உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மம்ம வந்து அதிகமாக வீடியோஸ் போடுறதில்ல. ஏன்னா எனக்கு நான் ஒரு சில டைமில் வந்து அவங்க போட்ட வீடியோவை பார்க்கும்போது அவங்க கமெண்ட் படிக்கும்போது உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உண்மையாக சத்தியமாக சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொல்லி பார்த்து எனக்கு இது வந்து இது தேவையில்லாததான். நீங்கள் கேட்கலாம், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கன்னு சொல்லலாம். நான் சரண்யா பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா மற்றவங்கள பற்றி எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் சரண்யா வந்து நாலஞ்சு நாள் நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க. உண்மையாக சொல்லப்போனால் அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தாங்க. மற்றவங்க வந்து நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, அவங்க அப்படி இப்படி சொல்கிறாங்க, பட் எனக்கு தெரியல. எனக்கு வந்து அவங்க என் கூட இருக்கும்போது என் கூட ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தாங்க. நம்ம வீட்டில் நாலஞ்சு நாள் இருந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பாப்பா அந்த பாப்பா வர்ஷா பார்க்கும்போது இன்னுமே சொல்லப்போனால் ரொம்ப நல்லா பார்ப்பாங்க. உண்மையாகவே குழந்தைங்க பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைங்களும் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. உங்களை எல்லாத்துக்குமே தெரியும், குழந்தைங்கனாலே எல்லாமே சேட்டை பண்ணுவாங்க, அழுவாங்க. ஆனால் வர்ஷா அப்படி கிடையவே கிடையாதுங்க.
நல்ல பொண்ணு. அவளுக்கு பசிச்சா தான் அவள் கேட்பா. அதுவுமே சில டைம் வந்து பசிச்சா கேட்பா. நம்ம வந்துட்டு கரெக்டாக ஃபுட்டு கொடுத்துட்டோம்னா அவள் பாட்டுக்கு தனியாக யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாள். அவள் பாட்டுக்கு விளாண்டுட்ருப்பா. தூக்கம் வந்தால் அவளே போய் படுத்து தூங்கிடுவாள். யாரையுமே சத்தியமாக சொல்ல தொல்லையே பண்ண மாட்டாள். நல்ல பாப்பா அவள். ரொம்பவே பிடிக்கும். உண்மையாகவே அவளை ரொம்பவே நான் மிஸ் பண்ணுறேன். அதுக்கு பின்ன சரண்யா. சரண்யா பார்த்தீங்கன்னா அவங்களோட நிலமை எவ்வளோ கஷ்டம் தெரியுமாங்க. உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து அசால்ட்டாக வந்து கமெண்டில் வந்து நிறைய பேர் அவங்கள தப்பாக நீங்கள் பேசுகிறீங்க. அவங்க நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவங்க ஒவ்வொருத்தங்களை பற்றி இப்படி வீடியோவில் சொல்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு பொண்ணு வந்துட்டு தேவையில்லாமல் வந்து வீடியோவில் வந்து இப்படி அவன் இப்படி இவன் இப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அவங்க அவங்க இடத்துல இருந்து யோசித்து பார்க்கும்போது தான் தெரியும் அவங்க என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு. இப்போ நீங்களே கொஞ்சம் எடுத்து யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் உங்களை யாராச்சும் கஷ்டப்படுத்தி உங்கள் மனசு வேதனைப்படுத்துகிற மாதிரி கஷ்டப்படுத்திட்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு அதை தாங்காமல் மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுவீங்க. இல்லைனா தேவையில்லாமல் நீங்கள் ஷேர் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க தெரியுமா? அதே மாதிரி தான் அவங்களுக்கு வந்து அவங்க எங்கிட்டேயுமே நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அம்மா அப்பா சப்போர்ட் கிடையாது, ஹஸ்பண்டும் சப்போர்ட் கிடையாது. இங்கே வந்து அஞ்சு நாள் இருந்தாங்கள்ல, உண்மையாக சொல்லப்போனால் அவங்களுக்குன்னு சப்போர்ட்டாக எங்கே இருக்க எப்போ வருவேன்னு சொல்லி கேட்க கூட யாருமே இல்லை. உண்மையாக அது நிலைமையை நினைக்கும் போது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா கல்யாணம் பண்ண ஹஸ்பண்டு, ஒரு கல்யாணமுன்னு ஒரு பொண்ணு பண்ணிட்டாலே ஹஸ்பண்ட் தான் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கணும். பட் அந்த பொண்ணுக்கு அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உண்மையாகவே யோசிச்சு பாருங்களேன், அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் இல்லை. அந்த பொண்ணு எதுக்காக ஒவ்வொரு வீட்டில் போய் இருந்தா தெரியுமா? பணத்துக்காகவோ இல்லை வந்துட்டு மற்ற விஷயத்துக்காகவோ கிடையாது. அந்த பொண்ணுக்கு வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எதுக்காக அவங்க ஓப்பன் பண்ணாங்கன்னா, அதன் மூலிமா வருமானம் வருமே, அந்த வருமானம் வந்து வந்துச்சுன்னா நம்ம நமக்கு ஏதாச்சும் ஒரு தேவைக்கு யூஸ் ஆகுமேங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியும் பணம் வரல. பணம் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு வழியும் தெரியல. அதனால தான் ஒவ்வொருத்தங்களையும் சரி அவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்ன உடனே இந்த பொண்ணு நம்பிட்டு ஓகே அப்படி பண்ணுவாங்களேன்னு சொல்லி தான் அவங்க போனாங்க. மற்றபடி அவங்க எதுக்கு போகணும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம வசதியாக இருக்கோம், நம்ம நல்லா உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோன்னா அவங்க போக வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதனால தான் அவங்க போனாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து அஞ்சு நாள் இருந்தாங்க தானே, இருந்துட்டு அவங்க போயிட்டாங்க. போயிட்டு ரெண்டு மாதம் ஆச்சு. இப்போ எங்களை பற்றி ஏதாச்சும் ஒரு யூடியூப்பில் சொல்லியிருக்கலாம் இல்லையா? இவங்க வீட்டுக்கு போனேன், இவங்க இப்படிலாம் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஒரு வார்த்தை இப்போ வரைக்கும் எங்களை பற்றி சொல்லியிருக்காங்களா? யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அவங்க யாருமே வந்து ஒரு ஒரு அடிப்படாமல் யாருமே வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. பட் அவங்க என்னமோ தெரியல, பட் இந்த மாதிரி அவங்க ரொம்ப கஷ்டம் லைஃப்பில். ஏன்னா அம்மா அப்பாவும் சப்போர்ட் இல்லை, ஹஸ்பண்டும் சப்போர்ட் இல்லை. என்ன பண்ணுவாங்க? ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த பொண்ணு நான் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லீனாக இருக்கும் சரண்யா. உண்மையாக லீனாக இருப்பாங்க அவங்க. உண்மையாக யாரையும் சரண்யாவும் சரி அந்த குழந்தை யாரையும் தொல்லை பண்ணல. இங்கே வந்து இருந்தாங்க, எல்லாத்துக்கூட சிரித்து பேசினாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. உண்மையாகவே ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு என் சில டைம் எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ கூட அவங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, இப்படி இருங்க அப்படி இருங்கக்கா, அந்த மாதிரி தான். உண்மையாக நல்ல பொண்ணுங்க. யாருமே தே தப்பாக பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா தப்பாக பேட் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட்டு இருந்தாலும் பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையாகவே. அதுதான். மற்றபடி வந்து உண்மையாக சொல்லப்போனால் சரண்யா நல்ல பொண்ணு. அவள் உண்மையாக சொல்கிறேன், அவள் இங்கே நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் ரொம்ப நல்ல பொண்ணு, அமைதியாக இருந்தாங்க. அவங்க வேலையை அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. அவங்க சிவனேன்னு அவங்க இருந்தாங்க. நீங்கள் கூட கேட்கலாம், அப்புறம் நீங்களே வீடு பார்த்து கொடுக்கலாலே, வீடு பார்த்து கொடுக்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் ஷேர் பண்ணால் ஷே ஷேர் பண்ணிக்க முடியாமல் இருக்கவங்க கஷ்டப்படாம கஷ்டப்படாமல் இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்குள்ளேயும் நிறைய கஷ்டம் இருக்குது இல்லையா? நாங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் எதை எந்த கஷ்டத்தையும் நாங்கள் இப்போ வரைக்கும் ஷேர் பண்ணிக்கவே இல்லை. அந்த லைஃப் என்னோடய லைஃப்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அதில் மட்டும்தான் போட்டிருப்பேன். அதுவுமே இனிமே இருக்குது, இனியும் வீடியோ இருக்குது, பட் நான் போடக்கூடாது, அது வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிருமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ கூட டெலீட் பண்ணிட்டேன், போடல. அதனால் வந்து எங்களுக்குமே நிறையா இஷ்யூ இருக்குங்க. உண்மையாக சொல்ல ரொம்ப கஷ்டம் லைஃப்பில் எங்களுக்குமே இருக்குது. அது வந்து வெளியே சொல்லலை, அவ்வளோதான். அதனால் மட்டும்தான் அந்த பொண்ணை வந்து நம்ம வீட்டு பக்கம் வந்து ஒரு வாடகை வீடு வாங்கி வைக்க முடியாதது இருக்குது. அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்கள மீறி நம்ம எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அது இல்லாமல் குழந்த, சின்ன குழந்த, கொஞ்சம் பாப்பா பெரிய பொண்ணாக இருந்தால் கூட தெரிஞ்சுக்கா, சின்ன பொண்ணு. அதனால மட்டும்தான் சரண்யா கிட்ட நான் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ சரண்யா நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாரோ எப்படியோ போயிட்டு போகிறாங்க சரண்யா, நீங்கள் வந்து யாரை பற்றியும் இந்த சோஷியல் மீடியாவில் பேசாதீங்க. ஏன்னா நமக்கு நம்மளோட தேவைகள் என்ன, வீடியோ போடணும், நம்ம வந்து நல்ல நல்ல கண்டென்ட்டு போடணும், அதை மட்டும் பார்க்கலாம். ஏன்னா நம்ம உங்களுக்கு எனக்கு புரியுது, உங்களோட வேதனை வலி எனக்கு புரியுது, நீங்கள் எதுக்காக வந்து சோஷியல் மீடியாவில் இப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. பட் இதனால வந்து உங்களுக்கு ஒரு பேடான ஒரு நேம் வந்துடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், யாரை பற்றியும் நீங்கள் வீடியோவில் போடாதீங்க, யாரை பற்றியும் சொல்லாதீங்க. நம்மளோட லைஃபு நமக்கு பிடிச்ச மாதிரி, நமக்கு உண்மை, கடவுளுக்கு உண்மையாக நம்ம நல்லபடியாக வீடியோ போட்டு நம்ம லைஃப்பை ரன் பண்ணி போகலாம். அதனால் வந்து உங்கள்கிட்ட சொல் சொல்கிறது இதுதான், சின்ன ரெக்வஸ்ட் இதுதான். ப்ளீஸ் வீடியோ வந்து யார் இனிமேல் வந்து யாரை பற்றியும் நீங்கள் வீடியோவில் சொல்லாதீங்க, யாரை பற்றியும் போடாதீங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லணும்னு சொல்லி நினச்சேன், அவ்வளோதான். நான் ஏதாச்சும் சொன்னது தப்பாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. அவ்வளோதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நானுமே பெரிய ஆள்லாம் கிடையாது, இருந்தாலுமே வந்துட்டு ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஓப்பனாக வந்து சோஷியல் மீடியாவில் அவங்கள பற்றி அப்புறம் வந்துட்டு அந்த அண்ணா அவங்கள பற்றிலாம் பேசும்போது திடீர்னு அந்த பொண்ணுக்கு வந்து இதனால் ஏதாச்சும் இஷ்யூ ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். மற்றபடி ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே நினச்சிருக்கலாம், நேற்று வந்து சரண்யா வந்து மம்மு மாமா சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னதுனால வந்து இவங்களும் அவங்களுக்காக வீடியோ போடுறீங்கன்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. சத்தியமாக கிடையாது. ஏன் நான் இந்த வீடியோ வந்து இத்தனை நாளாக சொல்லாமல் இருந்த விஷயங்களை சொன்னேன்னா, அவங்க வந்து நான் பார்க்குற வரைக்கும் நான் அதிகமாக வீ அவங்க வீடியோ பார்க்கறதில்ல. ஏன்னா என்னோடய ஹெல்த் ரொம்ப முடியாமல் இருக்கனால நான் வீடியோஸ் எதுவுமே பார்க்கறதில்ல. பட் நான் பார்க்குற வரைக்குமே அவங்க வந்துட்டு வேறவங்களை பற்றி, கார்த்தியா அவங்க ஒருத்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள திவ்யா கள்ளச்சி அப்புறம் கொஞ்சம் பற்றி அப்படி அந்த மாதிரி பேசியிருந்தாங்க பார்த்தீங்களா. எனக்கு என்னென்னா இப்போ நமக்கும் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து ஏதோ ப்ர ப்ராப்ளத்தில் பிரச்சனையில் மாட்டக்கூடாதுன்னு தான் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டாகவும் இருந்து நான் சொல்லலாம்னு நினச்சேன். அடுத்தவங்கள பற்றி நம்ம எதுவும் பேச வேணாம். சோஷியல் மீடியா பொறுத்தளவு அது வந்து நல்லதுக்கும் இருக்கும், கெட்டதுக்கும் இருக்கும். சோஷியல் மீடியா பொறுத்தளவு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதனால நம்ம வந்து நம்ம யாரை பற்றியும் பேச வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். அதுக்காக இந்த வீடியோ. சரண்யா வந்து யாரை பற்றியும் பேச வேணாம். உங்களோட லைஃப் என்னமோ அதை மட்டும் பார்த்து நல்ல நல்ல வீடியோ போட்டு நீங்கள் நல்லா லைஃப்பில் இருங்க, ஹாப்பியாக இருங்க. அதுதான் ரொம்பவும் முக்கியம். நம்ம அவங்கள பற்றி இவங்கள பற்றி ஏன்னா உங்கள் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு கடவுளுக்கு தெரியும். நீங்கள் சொல்கிறது உண்மையாக பொய்யானும் கடவுளுக்கு தெரியும். நீங்கள் வந்து எல்லா அடுத்தவங்களுக்கு நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் வீடியோவில் சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. அப்போயும் உங்களுக்கு கமெண்டில் வந்து தப்பாக தான் பேசுகிறாங்க. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? அதனால வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யாரை பற்றியும் பேசாதீங்க. கடவுளுக்கு உங்களை பற்றி எல்லாமே தெரியும். கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி அவங்க நேற்று போட்டதுக்காக தான் இந்த வீடியோ கிடையாது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.